அனைவருக்கும் வணக்கம். உச்ச நீதிமன்றத்தில் இன்று காலை வழக்கம் போல விசாரணை நடந்து கொண்டிருந்தது. தலைமை நீதிபதி கவாய் அவர்கள் தலைமையில் ஒரு அமர்வானது விசாரணை நடத்தி கொண்டிருக்கையில் காலை சுமார் 11:30 மணி அளவில் ராகேஷ் கிஷோர் என்ற வழக்கறிஞர் தனது காலணியை கழற்றி தலைமை நீதிபதியை நோக்கி வீசினார். அந்த ஷூவானது அவர் அமர்வதற்கு முன்பாகவே விழுந்துவிட்டது. இதனால் பரபரப்பு ஏற்பட்ட நிலையில் பாதுகாவலர்கள் அந்த காலணியை உடனடியாக கைப்பற்றி காலணி வீசிய ராகேஷ் கிஷோரையும் கைது செய்தனர். ஏன் அவர் காலணி வீசினார் என்ற காரணத்தில் விசாரித்த பொழுது இவர் சனாதன தர்மத்தை அவமதிப்பதை இந்தியா பொறுத்து கொள்ளாது என்பதற்காக காலணி வீசியதாக குறிப்பிட்டிருந்தார். இதில் என்ன நடந்தது, சனாதன தர்மம் குறித்து அவர் பேசியதான காரணம் என்ன என்று பார்க்கின்ற பொழுது, ஏற்கனவே உச்ச நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு விசாரணை வந்தது. அப்பொழுது இந்திய தொல்லியல் கட்டுப்பாடு துறையில் உள்ள மத்திய பிரதேச உள்ள கஜுரோஹா என்ற கோவிலில் இந்த விஷ்ணு சிலையானது உடைக்கப்பட்டிருந்தது. அந்த விஷ்ணு சிலையை மீண்டும் மறுநிர்மாணம் செய்ய வேண்டும் என்று ஒரு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. அந்த வழக்கும் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி திரு கவாய் அவர்கள் முன்னிலையில் தான் விசாரணைக்கு வந்தது. அப்பொழுது இதை விசாரித்த தலைமை நீதிபதி அவர்கள், விஷ்ணு சிலை மீண்டும் வேண்டுமென்றால் கடவுள் விஷ்ணுவிடமே சென்று முறையிடுங்கள் என்று ஒரு கருத்தை தெரிவித்திருந்து மனுவை தள்ளுபடி செய்துவிட்டார். இது சமூக வலைத்தளங்களில் மிக கடுமையாக விமர்சிக்கப்பட்டது. உச்சநீதிமன்ற நீதிபதியின் கருத்தானது கடுமையாக விமர்சிக்கப்பட்டது மட்டுமல்லாமல் பெரும்பாலான நெட்டிசன்கள் இதேபோல் மற்ற மதங்களை இவர் விமர்சிக்க முடியுமா அல்லது கூற முடியுமா என்று கேள்வி எழுப்பினார்கள். இது மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த விஷயமானது அப்பொழுது உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி கவாய் அவர்கள் கவனத்திற்கு கொண்டு வரப்பட்டது. அதன் பிறகு அவர் இவ்வாறு சமூக வலைத்தளங்களில் பரபரப்பாக என்னை குறித்து பேசப்பட்டதால் அதற்கான விளக்கத்தை அளித்தார். நான் அனைத்து மதங்களையும் மதிக்கிறேன் என்று விளக்கமளித்தார். அத்துடன் அந்த பிரச்சனையானது முடிவுக்கு வந்தது. ஆனால் இன்று திடீரென்று ராகேஷ் கிஷோர் என்பவர் தலைமை நீதிபதியை நோக்கி காலணியை வீச அது அவர் அமர்வுக்கு முன்பாக விழுந்து விட்டதால் ஒரு பிரச்சனை எதுவும் ஏற்படவில்லை. ஆனால் நீதிபதி அவர்கள் வழக்கம் போல இப்படிப்பட்ட சம்பவங்கள் எல்லாம் என்னை திசை திருப்ப முடியாது, என்னை எந்த வகையிலும் பாதிக்காது, இதை மீண்டும் விசாரணை தொடருவோம் என்று அவர் விசாரணையை வழக்கம் போல அவர் ஆரம்பிக்க விசாரணை நடந்தது. இது குறித்து இந்தியாவின் சாலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தா கூறுகையில், தற்பொழுது எந்த ஒரு பிரச்சனையும் மிக பெரிய அளவில் வெடிக்கிறது. குறிப்பாக நியூட்டன் விதிப்படி ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு எதிர்வினை இருக்கும். ஆனால் தற்பொழுது சோசியல் மீடியாவில் மிக பெரிய அளவில் இப்படிப்பட்ட எதிர்வினையானது ஆற்றப்படுகிறது என்று குறிப்பிட்டுள்ளார். அதேபோல் மூத்த வழக்கறிஞர் கபில் சிபல் அவர்கள் பேசுகையில், இப்படிப்பட்ட ஒரு துன்பத்தை தினமும் நாம் அனுபவிக்கிறோம். இந்த சோசியல் மீடியா என்பது கட்டுப்படுத்த முடியாத ஒரு குதிரையாக இருக்கிறது. இது அன்ரூலி ஹார்ஸ் என்று அவர் தனது கருத்தை தெரிவித்துள்ளார்.